வணக்கம். இப்போ நம்ம கலச மீடியாவினுடைய டீமோட நாம் இங்கே சாமியினுடைய ஐயாவினுடைய குரு பீடத்தில் நின்றுட்டு இருக்கோம். அதுவும் பக்கத்தில் நிற்கிறவரை பற்றி நான் அறிமுகப்படுத்த வேண்டியதே இல்லை. எங்களுடைய கலச மீடியாவினுடைய டைரக்டர் உயர்திரு சரவணன் ஜி அவரோட தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எவ்வளவோ விஷயங்களை நாம் பேசுகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் அதை கேட்கறதுக்காக அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் ஒரு வாழ்க்கையே இருக்காதுங்க. ஒரு கணவனை மனைவி நம்பணும், ஒரு மனைவியை கணவன் நம்பணும், ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகளை நம்பணும். இதுதாங்க இயற்கை. அப்படி நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை யாராவது நடத்த முடியுமா? அப்படி நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் குடும்பம் நிம்மதியாக இருக்குமா? அது மாதிரி தான் ஐயாவனுடைய இடத்துக்கு வருகின்ற பொழுது எல்லோரும் நம்பிக்கையோடு தான் நாம் வருகிறோம். இப்போ நானால நான் இருக்கட்டும்ல, நான் ஒருத்தன், எங்கள் டைரக்டரு, யாராக இருந்தாலும் நம்பிக்கையோடு தான் இங்கு நாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய யாகம் நடக்குதுங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? மழை வேண்டி யாகம் நடக்குது. எல்லா வேத விற்பனர்கள் எல்லாருமே உட்கார்ந்து யாகம் வளர்த்துகிறார்கள். யாகத்தில் தேவாரம், திருவாசகம் என்னென்ன பாடணுமோ அத்தனையும் பாடுறாங்க. அதாவது ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் அத்தனையும் பாடுகிறார்கள். சாயந்தரம் மணி அஞ்சு. ஒரு குழந்தை கொடையோடு வருதுங்க. கொடையோடு வந்தால் எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏம்மா எதுக்கு இந்த வெயிலில் கொடையோடு வந்திருக்க அப்படின்னு அந்த குழந்தை ஒரு கேள்வி கேட்டதுங்க. ஐயா, இந்த யாகம் எதுக்காக நடத்துறீங்க? என்னம்மா இப்படி கேட்குற? சாயந்தரமானா மழை வரும், மழை வரும்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மழை வரும்னு ஒரு நம்பிக்கையில் தான் நான் கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு பாருங்க. அந்த நம்பிக்கையோடு தான் ஐயாவனுடைய இடத்துல நமக்கு எல்லா சிக்கல்களும் தீர்ந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இத்தனை பக்தர்களும் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, எல்லாரும் இங்கே வந்ததுக்கு அடிப்படை காரணம் அதே தான். இப்போ திண்டுக்கல் இருந்து ஒருத்தர் வர்றாருங்க. டூ அதாவது மாற்றுத்திறனாளி, அந்த டூ வீலரில் உட்கார்ந்துக்கிட்டு வர்றார். என்ன நம்பிக்கை? ஐயாவை பார்த்தா மனசு நல்லா இருக்குங்க அப்படின்ட்டு தானே வர்றாரு. அதே போல இந்த இடத்துல எத்தனையோ தலைவர்கள் வந்து போயிருக்கிறார்கள்.
அரசியல் தலைவர்கள், ஆன்மீகத்தில் பெரிய ஆட்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறாங்க. அரசியல் தலைவர்கள்னு சொன்னால் அரசியல் சாயம் நான் பூச வரவில்லை. ஏன்னா எல்லா கட்சியினரும் இங்கு வருகிறார்கள். என்ன காரணம்? நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு வேணும், நமக்கு வாழ்க்கையில நிம்மதி வேணும், எது எடுத்தாலும் வெற்றி என்பது வேண்டும் என்பதற்காக எல்லாரும் வர்றாங்க. உயர்திரு டிடி தினகரன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்கள் இங்கு வந்து சென்றிருக்கிறார்கள். சமீபத்தில் உயர்திரு அண்ணாமலை அவர்கள் இங்கு வந்து சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஐயா மேல அவர் வச்சிருக்கிற நம்பிக்கையை தான் நாம் பார்க்க வேண்டும். வேற இது அரசியல் நோக்கமே அல்ல. ஐயா மேல அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான். மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். இப்போ சென்னையில் எங்கள் கலச media டீம் ஒரு கூட்டத்தில் உயர்திரு அண்ணாமலை அவர்களை சந்திக்கிறார்கள். இப்போ எங்கள் டீம் அவர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி நாங்கள் கணக்கன்பட்டி மகான் அதை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அடுத்து சொன்ன வார்த்தை, ஐயாவை நான் பார்க்க வர வேண்டும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த செய்தியினுடைய எதிரொலியாகத்தான் ஐயா இங்கே வந்து நம்ம ஐயாவினுடைய அருளை பெற்று சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் நமக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது என்பதிலே இந்த இடத்திலே சொல்லிக்கொள்வதிலே நான் ஆசைப்படுகிறேன். எல்லோரும் வருகிறார்கள், எல்லா தலைவரும் வருகிறார்கள், எல்லா தலைவர்களும் ஐயாவினுடைய நம்பிக்கை வைத்துத்தான் வருகிறார்கள் என்பதை நாம் யாராலும் எவராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. நம்ம கலச மீடியாவினுடைய டீமோட இன்னைக்கு ஐயாவினுடைய கருவறை முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் சில செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.